ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலாம்.
நம்ம வந்து இன்றைக்கி மாங்காய் ரசம் தான் வைக்க போகிறோம். இப்போ மாங்காய் சீசன் இருக்கிறதுனால நம்ம மாங்காயில் எல்லாமே செஞ்சு சாப்பிட்லாம். அதனால் இன்றைக்கி மாங்காவை தோல் சீவிட்டு கட் பண்ணிவிட்டு வரேன். இப்போ அதுக்கு நம்ம என்னென்ன போட போகிறோம்னா, இப்போ மாங்காய் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ அதுக்கு என்னென்ன போட போகிறோம்னா, பூண்டு, மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, தனியா, இது எல்லாமே நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே மசாலாலாம் போட்டிருக்கோம்ல, இப்போ வந்து இதை லேசாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிட்டோம். இந்த டைமில் வந்து மாங்காய் நறுக்கி வச்சுருக்கோம்ல, அது கூட சேர்த்துக்கலாம். மாங்காயும் போட்டாச்சு. அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். உப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அதுக்கு எந்த அளவுக்கு ரசம் நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயமும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 கொதி வர அளவுக்கு கொதிக்க வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா ரசம் நல்லா கொதிச்சிச்சு. இதை இறக்கி வச்சுட்டு தாளித்து கொட்டிட வேண்டியதுதான். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். 2 கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இதை நல்லா வதக்கிடலாம். தாளிச்சதை நம்ம மாங்காய் ரசத்தில் ஊற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாங்காய் ரசம் ரெடி ஆகிட்டு, பார்த்தீங்கன்னா மாங்காய் ரசம் சூப்பராக ரெடி ஆகிட்டு ரொம்ப சுவையானது. வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். பாய்.
Bye bye.